நம்ம Super Singer Season ten பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் பொங்கல் ஸ்பெஷல் கொண்டாட்டமா மக்கள் இசை பாடல்கள் சுற்று நடக்குது. இதற்கு வழக்கமா வர நடுவர்களோட மக்கள் இசை பாடகர்களான பாடகர் வேல்முருகன், கிரேஸ், பிரகதி மற்றும் நிறைய மக்கள் இசை கலைஞர்கள் சிறப்பு விருந்தினர்களா வந்து கலந்துக்கிறாங்க. இந்த பொங்கல் ஸ்பெஷல் ரவுண்ட்ல நம்ம சூப்பர் Singer போட்டியாளர்கள் எல்லாருமே கிராமிய பாடல்கள் மற்றும் மக்கள் இசை பாடல்கள் எடுத்த செம்ம சூப்பரா பாடி தெறிக்க விட்டுருக்காங்க. அது குறிப்பா ஒவ்வொரு வாரமும் ரொம்பவே கஷ்டமான பாடலை எடுத்து அதை வேற லெவல்ல பாடி அசத்தி மக்களையும் நடுவர்களையும் பெரிய அளவுல கவர்ந்திருக்க திறமையான போட்டியாளர் தான் AISHWARYA. அவங்க இந்த வாரம் அந்த மக்கள் இசை பாடல்கள் சுற்றுல விக்ரமுடைய புதிய மன்னர்கள் படத்துல இசைப்பியல் ஏ ஆர் ரஹ்மானுடைய இசையில மகாராஜன் மற்றும் இதுல முக்கிய நடுவராக இருக்க சுஜாதா மோகன் அவர்கள் பாடிய நீ கட்டும் சேல மடிப்புல நான்ற மெகா ஹிட்டான பாடலை எடுத்து விக்ரமோட சேர்ந்து அதை செம்ம சூப்பரா ஆடி பாடி தெறிக்க விட்டு இந்த பொங்கல் கொண்டாட்டத்தை வேற லெவல்ல கொண்டு போயிருந்தாங்க. இதை பார்த்த அங்க இருந்த நடுவர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே ரொம்பவே பாராட்ட, அதுல குறிப்பா இந்த பாடலை உண்மையிலே பாடிய சுஜாதா மோகன், Anuradha Sriram மற்றும் பாடகர் Mano அவர்கள் சொல்லும் போது இந்த பாடலை நீங்க ரெண்டு பேருமே பாடினது கேட்கவே ரொம்பவே அழகா இருந்தது, அப்படியே ஒரிஜினல் பாடல் மாதிரியே இருந்ததுன்னு சொல்லி ரொம்பவே பாராட்டியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம Super Singer Season ten பொறுத்த வரைக்கும் இதுல ஒவ்வொரு வாரமும் ரொம்பவே கஷ்டமான பாடலை எடுத்து அதை வேற லெவல்ல பாடி அசத்துற AISHWARYAவை பத்தியும் அவங்களுடைய அசாத்தியமான பாடல் திறமையை பத்தியும் அவங்க இந்த வாரம் நடந்த Pongal Celebrations மக்கள் இசை பாடல்கள் சுற்றுல இதுல நடுவரா இருக்க சுஜாதா மோகன் அவர்களுடைய பாடலையே எடுத்து அவங்க முன்னாடியே செம்ம சூப்பரா வேற லெவல்ல பாடி அசத்திருக்கிறத பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ற உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.